செல்லம்மா சீரியல்ல இப்போ சித்து மேகாவை சொல்றாரு, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒப்படைச்சிடலாம், இந்த மாதிரி இவ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, மேகா வந்து சரி நம்ம நாடகத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிச்சு கீழே மயக்கம் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து தண்ணியை தெளிச்சு மேகா எழுப்புறாங்க. இப்போ சித்து சொல்றாரு, என்ன மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிக்கிறியா, உன்னை எப்படியாவது போலீஸில் ஒப்படைக்க தான் போறோம் அப்படின்னு சொல்ல மேகாக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. அப்போ செல்லம்மா சொல்றாங்க, வேணாம் சித்து பார்த்துக்கலாம், இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்க வேணாம், இப்போ தானே அவங்க பண்ண தப்பு ஒன்று வெளியில் வந்திருக்கு, இனிமேல் வரிசையாக வரும், அப்போ பார்த்துக்கலாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வந்து மலரை பார்த்துக்கோ செல்லம்மா, இனிமேல் உன் லைஃப்பில் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் வந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் ஜானகி அவங்க வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக மேகா வந்து இப்படிலாம் பண்ணணும், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஷாக்கிங்லேயே இருக்காங்க. சரி நம்ம வந்து ஜானகிட்டையாவது உண்மையை சொல்லலாம், நம்ம ஏதாவது நாடகம் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மேகா போயிட்டு இல்லாதையும் பொல்லாதையும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகேந்திரன் குரூப் ஆஃப் கம்பெனி அப்படிங்கிற பேரை வந்து மேகா குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்க மேகா. இதை செல்லமா பார்க்குறாங்க. செல்லமா பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு போயிட்டு மேகா கிட்ட சண்டை போடுறாங்க. அடுத்தெல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.